நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ருத்ராஜுக்கு வந்து திருப்பி ட்ராப் பண்ணினே இருக்கிறாங்க. அது என்ன காரணம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பங்களாதேஷில் வந்து த்ரீ மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் இருக்குது. அந்த டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கில்லும் ஜெய்ஸ்வாலும் கன்ஃபார்ம் ஓப்பனர் இருக்க மாட்டாங்கனால நம்ம கன்ஃபார்மாக சாய் சுதர்ஷன் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ருத்ராஜ் ஆடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே போல் நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தாங்க. ஏன்னா ரெண்டு இப்போதைக்கு சீனியர் பிளேயரும் கிடையாது, அதனால் இப்போ இவங்களும் கிடையாது, ஜெய்ஸ்வாலும் கில்லும் கிடையாதுனால கன்ஃபார்மாக வாய்ப்பு கிடைக்கும் நம்ம ருத்ராஜ் எல்லோரும் நினச்சிருக்கும் போது என்னத்துக்கு ட்ராப் பண்ணுறாங்களே தெரியாமல் கன்ஃபார்ம் ட்ராப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ருத்ராஜ். இப்போ இஷான் கிஷன் ட்ராப் பண்ணாங்கன்னா அவர் போயிட்டு சின்ன சீரீஸ் ஆட சொன்னாங்க, போய் நீ ஆட்டு வாப்பா அப்படின்னாங்க. அவர் ஆட மாட்டேறனால அதனால் அவர் ட்ராப் பண்ணால் ஒரு நியாயம் இருக்குது. இப்போ சஞ்சய் சாம்சனுக்கும் இப்போ அதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ சஞ்சய் சாம்சனுக்கு வாய்ப்பு தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கண்டினியூஸாக ஒரு பிளேயர் வந்து நிரூபிச்சும் அவருக்கு வாய்ப்பு தராமல் மறுக்கிறது வந்து காரணம் ஒன்றும் தெரியல. இவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. போக போக தான் ஒரு வீடியோ வந்து தெரியும். ஏன்னா அவங்களா சொன்னால் மட்டும் தான் தெரியும். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக இல்லை, அவங்க சொல்கிற எல்லா ஃபார்மேட்லேயும் இப்போ ஆடுறாரு. கே கேப்டன் பண்ணாலும் கேப்டன் பண்ணுறாரு, நல்லா கேப்டனிங் பண்ணுறாரு. ரன்னு எல்லாத்துலேயும் முந்நூறு ஐநூறு ஏழு மேட்ச் மூணு மேட்ச்சில் அடிச்சுட்டு கொடுத்து வராரு. ஆனால் கண்டினியூஸாக அவருக்கு மட்டும் வாய்ப்பு தர மாட்டாங்க பீச். அதுக்கு ஆனால் விவரம் மட்டும் இன்னும் கன்ஃபார்மாக வரல. அதான விவரம் அவங்களே சொன்னால் மட்டும் தான் தெரியும். பார்ப்போங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.